வணக்கம், உங்கள் எலக்ட்ரிஷியன். நேத்து வீடியோல சொல்லியிருந்தேங்க பிரஷர் பம்போட பிரஷர் நான் செக் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், எதுக்காக பிரஷர் பம்ப் போடுங்கன்னு நான் சொல்ற விஷயம் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, இப்போ உங்க வீட்ல வந்து பிரஷர் பம்ப்ன்றது பாத்தீங்கன்னா மல்டி பர்பஸ்ங்க. நீங்க not only பாத்ரூம்காக மட்டும் பிரஷர் பம்ப் போடணுமா, இருபதாயிரம் கொடுத்து இருபத்தஞ்சாயிரம் கொடுத்து ஒரு பம்ப் வாங்கி மாட்டணுமான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாதுங்க. இதை நீங்க எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். Garden use, car wash, bike wash எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு பிரஷர் வருமான்னு கேட்டீங்கன்னா இது மாடி தான், டேங்க் இந்த மட்டத்துல தான் இருக்கு. இப்ப நான் ஓபன் பண்றேன் பாருங்க, கிட்டத்தட்ட பதினஞ்சு அடிக்கு அந்தாண்ட போய் தண்ணி ஊத்திட்டு இருக்கு அப்படின்னா சோ இது பிரஷர் பம்பால மட்டும்தாங்க சாத்தியம். இன்னொரு விஷயம், எதுக்குடா இவ்வளவு பைப் அடிக்கிறீங்கன்னு எல்லாம் கேக்குறீங்களா? என்ன பார்த்தா எப்ப பார்த்தாலும் என்ன இந்த கொஸ்டின் தான் கேக்குறீங்க. சோ இப்பயுமே இங்க இன்டர்லாக் பண்ணிருக்கேன், தனித்தனி லைன் ஒவ்வொரு பாத்ரூமுக்கு ஒரு லைன் நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னா நாலு பாத்ரூம்ல நீங்க யூஸ் பண்ணிட்டு மேல மாடியில வந்து நீங்க திறந்தாலுமே இந்த பிரஷர் வந்து கம்பல்சரி இருக்குங்க. என் கையே வைக்க முடியாது, இந்த அளவுக்கு பிரஷர் வரும் அப்படின்னா இதுக்காக தான் இன்டர்லாக்கிங் பிளஸ் செப்பரேட் லைன் கொடுக்கறது. இது கரண்ட் இல்லைன்னா இது சாத்தியமான்னு கேட்டா இந்த அளவுக்கு பிரஷர் வராதுங்க. ஆனாலுமே கரண்ட் இல்ல அப்படின்னாலும் ஒவ்வொரு பாத்ரூமுக்கும் யூஸ் பண்ணா நல்லா தண்ணி வரும். அதுக்காக தான் இப்படி செப்பரேட் லைன் போடுறது. Thank you so much. நம்ம யாரா புதுசா பாக்குறீங்கன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது எப்படி ஒர்க் பண்ணன்ற முழு வீடியோ யூடியூப்ல கண்டிப்பா அப்லோட் பண்றேங்க. Thank you so much guys.